வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர் மற்றும் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் முன்னாள் தலைவர். இன்று இலங்கையிலே ஏற்பட்ட தேர்தல் சுனாமி, அந்த சுனாமி அலை வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்களை தெற்கு நோக்கி இழுத்துச் சென்றிருக்கிறது. அது ஓய்வதற்கு முன்னர் மீண்டும் கிழக்கிலே மையம் கொண்டிருக்கின்ற ஒரு தாளமுக்கம் வடக்கு நோக்கி கடலிலே வடக்கு நோக்கி வருகின்றது. இந்த தாளமுக்கம் பெரிய பாதிப்புகளையும் பேரழிவுகளையும் ஏற்படும் என்ற ஒரு அச்சத்திலே வடக்கு வாழ் மக்கள் பீதியிலே ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூறாவளியின் ஊடாக இந்தியாவிலே தென் பகுதியிலே இருக்கின்ற மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று தமிழ்நாட்டு மீன்பிடித்துறை அறிவித்திருக்கின்றது. அதில் குறிப்பாக சியோப் ஸ்ரீலங்கா என்னும் சொல்லப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. இந்த எச்சரிக்கை என்னுடைய பொருளை பார்க்கும் பொழுது இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து மீன்பிடிப்பதை தமிழக மீன்பிடித்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பல முறை இது சம்பந்தமாக அவர்களுக்கு எடுத்து கூறியும் திசை மாறியும் காற்றின் அழுத்தம் காரணமாகவும் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்திய படகுகள் செல்வது இயல்பான விடயம் என்று கூறினாலும் இன்று இலங்கை கடற்பரப்புக்குள்ளே போய் மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று எச்சரித்திருப்பது இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிப்பதை உறுதிப்படுத்தி உறுதி செய்திருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக இன்று இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்த சூறாவளி வருகின்ற நேரம் மீன்பிடிக்க போகக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் இலங்கையிலே வடபுலத்திலே வாழுகின்ற மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்கு வழியின்றி பட்டினி சாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இதை கண்டும் காணாமலும் எமது உயிர் பாதுகாப்பையோ அல்லது வயிற்று பசியை போக்குவதற்கு கருணை காட்டாத தமிழக மீனவர்கள் எமது கடற்பரப்பிலே வந்து தொடர்ந்து மீனை பிடிப்பதுமல்லாமல் எமது வளங்களை அழித்து விட்டு செல்வது வளமையான வாடிக்கையான விடயமாக கருதப்படுகின்றது.
எனவே இன்று இந்த சூறாவளி அனர்த்தத்திற்காக எச்சரிக்கை விட்டிருக்கின்ற மீன்வளத்துறை இந்திய இழுவமடி தொழிலாளர்கள் அல்ல இந்திய மீனவர்களை எமது கடற்பரப்புக்குள்ளே தொடர்ச்சியாக வருவதை தடுக்க வேண்டும். இன்று தடுத்தது போல் இந்த தடை தொடர் தடையாக இருக்க வேண்டும். இருந்தால் எமது இரு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனையும் தீர்வதற்கு இது ஒரு வழிவகுக்கும் என்ற வகையிலே இந்திய மீனவர்களும் எங்களுடைய பசியிலே எங்களுடைய பட்டினி சாவிலே அக்கறை கொண்டு இந்த சூறாவளியை காரணம் காட்டி இந்த சூறாவளியோடு வடக்கு நோக்கி வருகின்ற சூறாவளியோடு தொடர்ந்து இந்த வடபுலத்துக்கு இல்லை இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை நிறுத்தி, தடை செய்யப்பட்ட இழுவமடி தொழிலை நிறுத்தி எம்மையும் வாழவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் மீன்வளத்துறைக்கும் நான் அன்பாக விடு விடுக்கின்றேன். எனவே காலங்காலமாக புரியோடி போயிருக்கின்ற அந்த இலங்கை இந்த மீனவர் பிரச்சனைக்கு இது ஒரு முடிவாக இருக்கும் என்று சொல்லி நான் எனது ஆலோசனையை வழங்கி நிற்கின்றேன். வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.